திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் ஆறு. அடுத்த மூன்று நாட்களுமே அந்த கடிதங்களை திரும்ப திரும்ப படித்தான் கிருஷ்ணா. அவனின் மிகப்பெரிய பொக்கிஷமாகவே அவை மாறிவிட்டன. ஏதோ அந்த கடிதங்கள் அவனுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. ஏதோ அவனுடைய ஜமால் மாமா அவனுடன் பேசுவது போல் இருந்தது. அன்று மாலை மாடியில் அமர்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தான். அன்சரியும் சிவநேசனும் வாசலில் அமர்ந்து சிலருடன் பேசிக் கொண்டிருந்தனர். ஜஸ்மின் குரான் படித்ததிலேயே நேரத்தை போக்கினாள். ஜெசிரா எவ்வளவு போராடினாலும் அவளை ஒழுங்காக சாப்பிட வைக்க முடியவில்லை. ஜஸ்மின் மிகவும் சோர்ந்தே காணப்பட்டாள். ஜமால் தன்னுடைய மகளை அப்படி வளர்த்திருந்தார். அவளுக்கு இரவு உணவு எப்போதும் அவரே ஊட்டி விடுவார். உடம்பு சரியில்லாத போது கூட ஒரு சில நாட்களில் முயன்று அவரே ஊட்டி விடுவார். முழுதாக ஊட்ட முடியாவிட்டாலும் ஒரு வாய் சாப்பிட்டாவது ஊட்டி விடுவார். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிடுவார்கள். கிருஷ்ணாவை பற்றி பேசாமல் ஒரு நாள் கூட கழியாது. அந்த நாட்களை நினைத்தாலே ஜஸ்மினுக்கு ஏக்கமாகவே இருந்தது. பொதுவாக அதிகம் பேசாத ஜஸ்மின் ஜமாலிடம் ஜெசிராவிடமும் தான் மனம் விட்டு பேசுவாள். உரிமையாக சண்டையிடுவாள். மாதம் மாதம் வருகிற வலியின் போது கூட ஜமால் அவளை சிறு குழந்தையாகவே பார்த்து கொள்கிறார். ஜஸ்மின் அதிகம் ஹாஸ்பிட்டல் போக மாட்டாள். அவளுக்கு ஜமாலை வீட்டில் மருந்து தயார் செய்து கொடுப்பார். அவருக்கு நாட்டு மருத்துவம் நன்றாக தெரியும். அவளுக்கு ஊசி என்றாலும் பயம். ஜெசிரா தான் அவளுக்கு அம்மா இடத்திலிருந்து அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தவர். சிறு சிறு வேலைகளிலிருந்து அனைத்து வேலைகளையும் கற்றுக் கொடுத்திருந்தார். பொறுமையாக சொல்லிக் கொடுப்பதில் ஜெசிராவை போல் யாரையும் பார்க்க முடியாது. ஜமாலுக்கு எவ்வளவு கிருஷ்ணாவை பிடிக்குமோ ஜஸ்மினுக்கும் அவ்வளவு பிடிக்கும். ஆனால் கிருஷ்ணாவும் ஜஸ்மினும் இதுவரை பேசினதே கிடையாது. சிறு வயதில் கூட அவர்கள் வீட்டில் உள்ள அனைவருடனும் பழகுவாள். கிருஷ்ணாவுக்கு ஜமாலுடனே நேரம் போய்விடும். பிறகு சந்தித்தால் கூட இருவரும் நிமிர்ந்து கூட பார்த்து கொள்ள மாட்டார்கள். ஆனாலும் ஜமால் கிருஷ்ணாவை பற்றி பேசி பேசியே அவள் மனதில் கிருஷ்ணா பதிந்து போய்விட்டான். ஏன் எப்படியென்றே தெரியாமல் அவனை மிகவும் பிடிக்கும். பாங்கு சத்தம் கேட்டு தொழுவதற்காக எழுந்து போனவள் கண்ணிமைக்கும் நேரத்தில் அப்படியே மயங்கி சரிந்து விட்டாள். அவளுடன் வந்த ஜகியா அவளை பதறி தூக்கியவாறு, அம்மா அம்மா சீக்கிரம் வா அம்மா, ஜஸ்மின் வந்து பாரும்மா. அவள் சத்தம் கேட்டு ஓடி வந்த ஜெசிரா ஜஸ்மினை தூக்கி மடியிலே போட்டு தண்ணீரை முகத்தில் தெளித்து எழுப்பினாள். ஆனால் ஜஸ்மின் கண் திறக்கவில்லை. சத்தம் கேட்டு ஓடி வந்த சிவநேசனும் அன்சரியும் என்ன ஆச்சு என்று பதறி போனார்கள். கீழே சத்தம் வருவது கேட்டு நினைவுக்கு வந்த கிருஷ்ணா வேகமாக கீழே வந்தான். அப்பா என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்குள்ள கிருஷ்ணா, ஜஸ்மின் மயக்கம் போட்டுட்டாப்பா, கண்ணை திறக்கவே மாட்டேன்றா. கிருஷ்ணா அப்போதுதான் கீழே துவண்டு கிடக்கும் ஜஸ்மினை பார்க்கிறான். அவனை அறியாமலே ஓடிச் சென்று அவளை தட்டி எழுப்புகிறான். அவளிடம் அசைவேதும் இல்லை.
ஏனோ ஜஸ்மினை அப்படி பார்க்க அவனால் முடியவில்லை. கண்ணிமைக்கும் நொடியில் அவளை தூக்கி கொண்டு அவனது காருக்கு ஓடினான். அவர்களுடன் அனைவரும் சென்றனர். அவளுக்கு காரிலேயே திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. அதை பார்த்து அனைவருமே பயந்து போனார்கள். விரைவாகவே மருத்துவமனைக்கு போய் சேர்ந்தனர். கிருஷ்ணா தான் காரை ஓட்டி வந்தான். அங்கு அவளை பரிசோதித்த மருத்துவர்கள் மிகவும் பலவீனமாக இருப்பதாகவும் இப்படியே போனால் மிக மோசமாக ஆக வாய்ப்புள்ளதாகவும் கூறினார். மூச்சு திணறல் மன அழுத்தத்தினால் உண்டானது என்று கூறினார். வேறு சூழ்நிலைக்கு அவளை மாற்றி பார்க்குமாறு கூறினார். ஜஸ்மின் கண் விழித்ததும் அவளை வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அவளுக்கு இரவு உணவு ஊட்டி விட்டு கொண்டே, இப்படி உன்னை பார்ப்பதற்கு எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது உனக்கு தெரியுதா ஜஸ்மின்? என் அண்ணனோட ஆசையை நிறைவேற்ற வேண்டும்னு உனக்கு ஆசை இல்லையா? இப்படி கலங்கி உடைஞ்சி போனா எப்படி படிக்க முடியும்? உன் வாப்பா எவ்வளவு தைரியமான மனுஷன், அவருக்காக நீ மாறணும் ஜஸ்மின். என் அண்ணனை என்னை விட்டுட்டு போனாலும் அவர் பொண்ணு நீயாவது நல்லா வரணும்னு நான் ஆசைப்படுறேன். என்ன அம்மாவா நினைக்கிறேன்னு சொல்லுவல்ல? இப்போ அம்மா சொல்கிறத கவலைப்படாமல் உன் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றப்பாரு. அவர் எப்போதும் உன் கூடத்தான் இருப்பார்னு சொல்லிட்டு அவளை படுக்க சொல்லி விட்டுட்டு போனார் ஜெசினா. வீட்டிற்கு வந்த கிருஷ்ணா யோசித்து ஒரு முடிவு செய்து சிவனேசனிடமும் அன்சரிடமும் சென்றான். அப்பா சித்தப்பா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். எனக்கு உங்களோட ஒத்துழைப்பு வேணும். அவர்களும் சொல்லு கிருஷ்ணா என்றனர். நான் ஜஸ்மினை சென்னைக்கு அழைத்து செல்லலாம்னு இருக்கேன். அவளை மாமா ஆசைப்பட்ட மாதிரி ஆசிரியராக ஆக்கணும். நான் என் நண்பன் சுந்தர்கிட்ட சொல்லிட்டேன். அப்பா, அவன் நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு நல்ல காலேஜில் சேர அட்மிஷன் வாங்கி தருவதாக சொல்லிட்டான். அடுத்த வாரம் வர சொல்லி இருக்கான். சித்தப்பா, நீங்கள் தான் ஜெஸ்ரா அம்மா கிட்டையும் ஜஸ்மின் கிட்டையும் பேசி புரிய வைக்கணும். ஜஸ்மினுக்கு சூழ்நிலை மாறினாதான் சரியாகும். அப்பா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்றான். எனக்கு முழு சம்மதம் அப்பா, ரொம்ப சந்தோஷமும் கூட. அன்சரியும் ஜெஸ்ராவும் தான் முடிவு சொல்லணும். என்ன அண்ணா, நான் என்ன முடிவு சொல்லணும்னு சொல்கிறீங்க? ஜெஸ்ரா கேட்டுக்கொண்டே வந்தாள். அவளிடம் சிவனேசன் அனைத்தையும் சொன்னார். அவரோ யோசனை செய்தார். அவருக்கு ஜோ ஜஸ்மினை பிரிய மனமில்லை. அவரின் மனதை புரிந்த கிருஷ்ணா, அம்மா நீங்கள் பயப்படாதீங்க, ஜஸ்மினை நான் பார்த்துக்கிறேன். ஜமால் மாமா என் மேலே வச்ச நம்பிக்கையை நான் பா காப்பாற்றுவேன். ஜஸ்மினை நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன். அவளுக்கான பாதுகாப்பாக இருப்பேன். தயவு செய்து ஒத்துக்கொள்ளுங்க. அன்சரி, நீங்கள் என்ன பேசாமல் அமைதியாக இருக்கீங்க? எதுவும் சொல்லுங்க, உங்கள் முடிவு என்ன என்றார் சிவனேசன். உங்கள் கூட அனுப்புறதுல எனக்கு தயக்கம் இல்லை. ஆனால் அவளை பற்றி தான் யோசிக்கிறேன் என்றார். நான் இருக்கிறேன் அன்சரி, நீங்கள் பயப்படாதீங்க. ஒன்று செய்வோம், எல்லோருமே சென்னைக்கு போயிடுவோம். என்ன சொல்கிறீங்க என்றார் சிவனேசன். இல்லை அண்ணா, அது ஒத்து வராது. இங்கே கடை இருக்குது, பசங்களுக்கு ஸ்கூல் மாற்ற வேண்டாம். நீங்கள் ஜஸ்மினை அழைச்சிட்டு போங்க. ஜஸ்மினை பத்திரமா பார்த்துக்கோங்க. அவள் சின்ன பொண்ணு, ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறா. எனக்கு தெரியும் நீங்கள் எல்லோரும் அவளை நல்லா பார்த்துப்பீங்கன்னு. நாங்கள் அடிக்கடி வந்து பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அழுகையை துடைத்து கொண்டார். நான் ஜஸ்மின் கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். அப்படின்னா ரெண்டு நாள் கழித்து கிளம்புவோம். அம்மா, நீங்களும் எங்கள் கூட வந்துட்டு ஜஸ்மினை காலேஜில் சேர்ற வரைக்கும் எங்கள் கூட இருக்கலாமே.
உங்கள் எல்லோருக்கும் ஆறுதலாக இருக்கும். இப்படி உடனே ஜஸ்மினை பிரிவது உங்களுக்கு கஷ்டமாகத்தானே இருக்கும். ஜஸ்மினுக்கும் புது இடத்துக்கு போகிற மாதிரி இருக்காது. நீங்கள் ஜஸ்மினுக்காவது வாங்கம்மா, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, ப்ளீஸ் அம்மா எங்கள் கூட வாங்க. இப்படி அனைவரை பற்றியும் யோசிப்பதால் தான் அண்ணாவுக்கு இவனை இப்படி பிடித்து போயிருக்கிறது என்று நினைத்து கொண்டு, சரி கிருஷ்ணா உங்கள் கூட வந்துட்டு அவள் காலேஜ் சேர்ந்த பிறகு நாங்கள் திரும்பி விடுறோம். அன்சரியும் சம்மதம் சொன்னான். சிவனேசனும் மகனை நினைத்தால் பெருமையாக இருக்கிறது. இவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். ஜஸ்மின் என்ன சொல்ல போகிறாள், பொறுத்திருந்து பார்ப்போம்.